கனடா மாமாவால் போதையில் தள்ளாடிய யாழ் பிரபல பாடசாலை மாணவர்கள். யாழில் ஒரே இரவில் 3 வீடுகளில் கைவரிசை, போலீசார் தீவிர விசாரணை. 13 வயது மகளை சீரழித்த தந்தை, தாயார் முறைப்பாடு. யாழ் சர்வதேச திரைப்பட விழாவால் 4 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வகுப்பு தடை. வடக்கில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரவுக்கே அமோக வரவேற்பு. மாங்குளத்தில் கண்ணி வெடி வெடித்ததில் 4 பெண் பணியாளர்கள் படுகாயம். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். கனடாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு உறவினர் கொண்டு வந்த வெளிநாட்டு மதுபான போத்தலை திருடி கொண்டு சென்று பிரபல பாடசாலை மாணவன் ஒருவன் தனது நண்பர்களுடன் குடித்ததாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த மாணவனின் மாமன் கனடாவிலிருந்து கடந்த சில நாட்களுக்கு முன் வந்து மாணவனின் வீட்டில் வந்து தங்கியிருந்துள்ளார். குறித்த நபர் கனடாவிலிருந்து வரும்போது மதுபான போத்தல்களையும் கொண்டு வந்ததாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் அப்போத்தல்களில் ஒன்றை குறித்த மாணவன் நல்லூர் தேர் திருவிழா அன்று எடுத்து சென்று அரியாலை பகுதியில் உள்ள தனது நண்பனின் தந்தையின் தொழில் பட்டறை ஒன்றில் வைத்து தனது பாடசாலை நண்பர்களான 3 பேருடன் குடித்துள்ளார். மாணவர்கள் அதனை குடித்து சில நிமிடங்களிலேயே போதை தலைக்கேறி கத்தி குளறியதுடன் வாந்தியும் எடுத்து அல்லோலப்பட்டுள்ளனர். தொழில் பட்டறைக்கு அருகில் வசிப்பவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது 4 பேரும் நிலத்தில் புரண்டு கொண்டு மயக்க நிலையில் இருந்துள்ளனர். இதனை அடுத்து பட்டறையின் சொந்தக்காரனான மாணவன் ஒருவனின் தந்தைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனடியாக அங்கு விரைந்து வந்த தந்தை தனது வாகனத்தில் அவர்களை தூக்கி போட்டுக்கொண்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இதேவேளை மாணவர்கள் நிறைவரியில் உருண்டு புரண்ட காட்சிகளை அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது பேஸ்புக்கில் வெளியிட்டதாக தெரிவித்து குறித்த மாணவர்களின் தந்தைகளில் இருவர் அவரது வீட்டுக்கு சென்று முரண்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் ஒரே இரவில் 3 வீடுகள் உடைத்து பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சங்கானை தேவாலய வீதியில் உள்ள 3 வீடுகள் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 11 மணியளவில் உடைக்கப்பட்டு வீட்டில் இருந்த பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். மேலும் கொள்ளை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொகவந்தலாவ பிரதேசத்தில் தனது 13 வயது மகளை தந்தை சீரழித்ததாக தாயின் முறைப்பாட்டை தொடர்ந்து அவரது கணவன் பொகவந்தலாவ போலீசார் கைது செய்து கட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு தொடக்கம் 13 வயதுடைய தனது சொந்த மகளை பலமுறை சீரழித்ததாக தனது தாயிடம் கூறியதை தொடர்ந்து தாய் பொகவந்தலாவ போலீஸ் நிலையத்தில் புகார் ஒன்றை பதிவு செய்துள்ளார். சந்தேகத்தின் பேரில் அவரது 44 வயதுடைய கணவர் கைது செய்யப்பட்டு கட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாகவும் பொகவந்தலாவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்களுடன் குழப்பத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 4 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு அங்கமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கிலும் திரைப்பட திரையிடல்கள் நடைபெறுகின்றன. திரைப்படங்களை பார்வையிட வந்தவர்களுடன் முரண்பட்ட குற்றச்சாட்டில் 4 மாணவர்களுக்கும் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த வருடம் நடைபெற்ற திரைப்பட விழாவிலும் கைலாசபதி கலையரங்கில் இடம்பெற்ற திரையிடலை பார்வையிட காற்சட்டைகளுடன் வந்தவர்களை பல்கலைக்கழக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பல்கலைக்கழகத்தினுள் நுழைய அனுமதி மறுத்திருந்தனர். அதனால் திரைப்படத்தை பார்வையிட வந்தவர்கள் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் முரண்பட்டு அவற்றை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தமையால் அவை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று வடமாகாணத்தில் தனது தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டார். அதன்படி வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேசங்களில் அவருக்கு அமோக வரவேற்பு மக்கள் பேரணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் நாட்டை புதிய மறுமலர்ச்சிக்கு இட்டு செல்லும் ஜனாதிபதி தேர்தலில் செல்வம் நிறைந்த நாடு அழகிய வாழ்வு இட்டுச் செல்லும் வெற்றியில் பங்கு கொள்ளுமாறு இதன்போது அனுரகுமார திசாநாயக்க மக்களை கேட்டுக்கொண்டார். முல்லைத்தீவு மாங்குளம் துணுக்காய் பகுதியில் மனிதநேய கண்ணிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த கண்ணிவெடி அகற்றும் பணியாளர்கள் 4 கண்ணிவெடி விபத்தில் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த வெடி விபத்தில் மனிதநேய கண்ணிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த 4 பெண் பணியாளர்களே படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் 43, 40, 39 வயதுடையவர்கள் என்பதுடன் இவர்களில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.